இடைவேளையின் பின்பு மீண்டும் Muranum mudivum நிகழ்ச்சியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இடைவேளைக்கு முன்பு நாங்கள் இந்த விடயங்கள் பற்றி மிக ஆழமாக பார்த்திருந்தோம். குறிப்பாக தன்னுடைய மனைவியை ஒரு பொது நிகழ்விலே முகம் காட்ட மறுக்கின்ற அல்லது அதை நிராகரிக்கின்ற ஒரு கணவன் பற்றி தான பிரச்சனை பார்க்கிறோம். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது ஒரு பெண் விடுதலை அல்லது பெண் அடக்குமுறை அல்லது ஆண் ஆதிக்கம் பற்றிய பிரச்சனையை பேசுகின்ற ஒரு விடயம் அல்ல. அந்த பாத்திரம் ஏற்கனவே குறிப்பிட்டது இது ஆண் வட்டம் பெண் வட்டம் சார்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒரு குடும்பம் சார்ந்த பிரச்சனை. அதாவது குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவனுடைய மனநிலை சார்ந்த பிரச்சனை. தன்னுடைய மகளை அனுமதிக்கின்ற ஒரு தந்தை தன்னுடைய மனைவியை பொதுவழிக்கு அனுமதிக்காமல் இருப்பதனுடைய ஒரு உட்சூக்குமங்களை பற்றித்தான் நாங்கள் பேசுகின்றோம். பேருகா ஒரு தன்னுடைய வயதினுடைய அனுபவத்துக்கு ஏற்ப தன்னுடைய வயது சார்ந்த புரட்சி மிக்க எழுச்சி மிக்க கருத்துக்களால் கேள்விகளால் ஒரு வேள்வியை செய்து அமர்ந்திருந்தார். தொடர்ந்து இந்திரகுமாருடைய விடயத்துக்கு நாங்கள் வருவதற்கு முன்பதாக பல நேயர்கள் அழைப்பில் இருக்கின்றார்கள். அழைப்பை எடுத்துக்கொண்டு இந்திரகுமார் உங்களுடைய பக்கம் செல்லலாம் நினைக்கிறேன். பொறுமையாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு தெரியும் உங்களோட நிறைய கருத்துக்கள் இருக்கின்றது. ஒரு நேயர் அழைப்பில். வணக்கம்.
வணக்கம். நான்
வணக்கம், யார் பேசுறீங்க?
திருமதி ஸ்ரீதரன் ராஜகாந்தினி, பிரான்சிலிருந்து கதைக்கிறேன்.
சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் சிறு வயதில இருந்து ஒரு கலைஞர். இந்திரகுமார் அவர்கள் என்னுடைய உறவினர், அவரை தெரியும். நான் பல மேடைகளில் நாங்கள் அரியாலை பல கலைஞர்களை உருவாக்கிய இடம், நிறைய நாடகங்களில் நடித்திருக்கிறேன்.
ம் ம்
ஆனால் திருப்பி நான் பிரான்சுக்கு வந்து சமூகத்துக்காக பயந்த நான்.
ம்
என்ன சொல்லுவார்களோ, மேடை ஏறினால் என்ன சொல்லுவார்களோ, அதை விட எனக்கு பெரிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். மிஸ்டர் பாரதி கூறினா போல அம்மாவை சந்தையில பார்த்தா பிள்ளைய வீட்டுல பார்க்க தேவையில்லை என்று சொல்லுவினோம் இல்லையா? அது எங்கள் சமுதாயத்தில இருக்குது.
இல்லை, இது என்னட்ட ஒரு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இப்போ அரியாலையில் இருந்த சமுதாயத்துக்கும் பிரான்சில் இருக்கிற சமுதாயத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு வித்தியாசம் இல்லையா. ஆனால் எங்களுக்கு பின்னால கதைக்கிற அரியாலையில நான் சின்ன வயசுல மேடி ஏறினேன். அதாவது சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது. நாங்க 18 வயசுக்கு பிறகு கூட நாங்கள் 18 வயதுக்கு பிறகு கூட மகளிர் மட்டும் என்ற நாடகத்தில் கர்ணன் நாடகம், ஹரிச்சந்திர மயான காண்டம் எல்லாம் மேடி ஏற்றினோம். அங்க எங்களை யாரும் அப்ப கூட பின்னுக்கு கதைப்பவர்கள் இருந்திருக்கிறார்கள் தான். ஆனால் நாங்கள் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனா திருப்பி நாங்க பிரான்சுக்கு வந்த பொழுது எனக்கு 2 பெண் குழந்தைகள் முன்னுக்கு
திருமணம் ஆகிவிட்டது.
திருமணமாகி விட்டார்கள். அப்ப சமுதாயம் எதுவும் சொல்லும், நாங்க மேடி ஏறினா அங்க பேர் அம்மா மேடி ஏறி இருக்கிறா. இப்ப மிஸ்டர் பாரதி சொன்னார், அம்மா மேடி ஏறுறா கூத்தாடுறான்னு சொல்லிவிடம் என்ற ஒரு பயத்துக்காக நான் அந்த கலைத்துறையை விட்டு விட்டேன்.
ம்
ஆனால் என்னுக்குள் உள்ள கலை வந்து ஒரு அது வந்து சொல்ல முடியாது.
ம்
இதே இடத்துல பாரதி போல இல்லாம என்னுடைய கணவர் எனக்கு மிகவும் ஒத்துழைப்பு தருகின்றார். அவருக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அடங்காப்பிடாரி புகழ் MT குணம் அவர்கள் வந்து இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முதல் என்ன கேட்டிருந்தார், வாங்க ஒரு நாடகம் என்னுடன் நடிப்பதற்கென்று.
ம் ம்
அப்ப நான் பின்னுக்கு நின்றேன். என்னுடைய கணவர் சொன்னார், அவர் வந்து உண்மை லவ் சீன் கேட்கவில்லை, அவர் வந்து கேட்டது ஒரு சரஸ்வதி வேடம். சரஸ்வதி சபதத்தில் வரும் அந்த கடைசி கட்டத்தில் அவர் நாரதராயும் நான் சரஸ்வதியாயும் நடிக்க வேண்டும்.
ம்
அப்ப சம்சன் நான் சரஸ்வதியாக நடித்தேன் அவருடன்.
ம்
என்னுடைய கணவர் தலை ஆடும் பொழுது வால் சும்மா இருக்கும். அப்ப நான் சரஸ்வதியா நடித்த பொழுது அந்த வேஷத்தை கலைக்க கூட எனக்கு விருப்பம் இல்லாம இருந்தேன். ஏன்னா நான் அவ்வளவு அவ்வளவு அதில் அந்த கலைத்துறையில் ஊறி இருந்தேன் சம்சன்.
ம் ம் ம்
ஆனால் எங்கள் சமுதாயம் எங்களை விடாது, பின்னுக்கு ஏதாவது கதைச்சு கொண்டுதான் இருக்கும் ஐயா.
ம் ம் நன்றி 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 உங்களுடைய கருத்துக்கு. இப்போ இதில் அவரோட பிரச்சனை உண்டு, சரஸ்வதி என்றபடியாக சில விட தப்பிட்டா. இப்போ உங்களுக்கு சரஸ்வதியாக கடவுளாக நடிக்கிறதுல பிரச்சனையா இல்லாட்டி நடிக்கிறதே பிரச்சனையா என்ன?
எனக்கு வந்து இப்போ இதை சொல்லிக்க ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய ஞாபகம் இருந்தது. சமுதாயத்தை பற்றி சொன்னாங்க. அரியாலையில் இருந்த சமுதாயம் எங்களோட ஊரில் இருந்த சமுதாயம் வேறு. ஏனென்றால் எங்களோட ஒரு 4 ஜெனரேஷன்ஸுக்கு அவைக்கு தெரியும்.
ம்
இங்கே வந்து எங்களை ஒருத்தருக்கும் தெரியாது. எங்களை முதல் பார்த்தோன்னே முதலே நீங்கள் பக்கத்து வீட்டோட பழைய கிளை யாரோ யாரோன்னு தெரியாது. அதில் பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு சீல் குத்தி போடுவேன். நம்ம இவை இல்லாமல் இதில் போய் டிவியில் ஆடுறாக்கள் இதுகளில் ஆடுறாக்கள் வந்து எங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கா ஊரில்? ஏண்டா நான் ஒரு எங்களுக்கு அதான் அந்த ஊரில் உள்ள சமுதாயத்துக்கு அவள் பயப்படாத காரணம் என்னென்னா ஊரில் அவையை பற்றி தெரியும். இங்கே வந்து பிரான்ஸில் வந்து இதுதான் இவங்களோட முதல் ஜெனரேஷன். அப்போ சமுதாயம் வந்து இங்கே உள்ள சமுதாயத்துக்கு ஆளையால் தெரியாதபடியாக உடனே எங்களை பற்றி ஒரு அசிங்கமாக பேசினா அப்புறம் அதை நாங்கள் திருத்தி கொள்ள முடியாதுன்ற பயத்தில் தான் நாங்கள் பல பேர் பொம்பளையில ஸ்டேஜுக்கு விட பயப்படுறோம்.
ம் ம் பார்ப்போம். மிக சுவாரஸ்யமாக இந்த விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு நேருடைய அழைப்பை நாங்கள் எடுத்திருந்தோம். உங்கள்கிட்ட உடனடியாக வருவோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
யமன்லேருந்து சசி.
சசி, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம். இந்த இவரோட அழைக்கலாமோ?
ஓம், கதைங்க கதைங்க, எல்லாருமே இருக்கிறோம். பாரதி.
பாரதி வணக்கம் ஐயா.
ஓ, பாரதி.
ஹலோ,
ஹலோ, வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. நாங்கள் ஜெர்மனிலேருந்து சசி அழைக்கிறேன்.
ஓ
இது வந்து நடிக்கிறவர்கள் இதுகள் வந்து ஓகே,
ம்
அது எல்லாரும் செய்யத்தான் போகணும்.
ஓ
அப்போ அவற்றின் நிலைமை வந்து என்னன்றது ஐயா, அது என்ன?
நன்றி நன்றி, உங்களுடைய அழைப்புக்கு நன்றி. நீங்கள் சரியாக தயார்படுத்தி கொண்டு பேச நினைத்தால் பேசுங்கள். நீங்கள் அது நான் தெரியல, தவறாக இருக்கலாம். நீங்கள் பேசுகின்ற பொழுது அடுத்து என்னத்தை பேசுவோம், என்னத்தை பேசுவோம், இப்படி பேசுவோம் என்று யோசித்து பேசுவதை போல் இருக்கிறது. அடுத்தவர்களுடைய நேரத்தை நாங்கள் விரயமாக்க வேண்டாமே, நானும் நீங்களும். எனவே நீங்கள் சரியான தயார்படுத்தலோடு இன்னென்ன விடயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன் என்னுடைய கருத்தை நீங்கள் பட்டியல் எடுத்துக்கொண்டு வந்தால் நேரத்தை மிச்சம் பிடித்து இந்த அலைவரிசையை துஷ்பிரயோகம் செய்யாதவர்களாக நானும் நீங்களும் மாறலாம். என்னையும் உங்களையும் பாதுகாத்துக் கொண்டு இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நினைக்கிறேன். வணக்கம். வணக்கம்.
இனிய வணக்கம் புஷ்பவதி சிவநாதன்.
வணக்கம் புஷ்பவதி சிவநாதன், சொல்லுங்க.
பார்த்து கொண்டிருந்தேன்.
ம்.
என்ன இது வந்து எல்லா இடமும் நடக்கிற இதுதான்.
அப்படியா? ஒரு சில இடத்துல நான் நினைச்சேன், இப்போ எல்லா இடமும் இருக்குன்றீங்க.
இல்ல பாருங்க, திருமணமாகிய பொழுது அந்த பெற்றோர்கள் அரங்கேற்றமே செய்து விடுவார்கள்.
ம்
பிறகு திருமணம் ஆயினோன்னா கணவர் இல்லை நீ மேடையில் ஏறக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாதுன்றே சொல்லிடுவேன்.
ம்
சங்கீதம் படித்து எல்லாம் அரங்கேற்றி வந்திருப்பார்கள். சங்கீதத்தில் போய் சங்கீதம் படிக்கக்கூடாது பாட்டுக்காரியன்னு சொல்லி பேசிவினோம் அதை கூட மறைச்சி வச்சிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
எனவே இந்த திருமணம் ஆகிற பொழுதே இவர்கள் கேட்டு பேசி இதுக்கு விட்டு வைக்க கேட்டு அனுமதி பெற்றிட வேண்டும். அதற்கு இடையில் இது வந்து இப்பொழுது பெண்களை அடக்கி வச்சிருக்கிறது சரியாக வராது. அந்த அவண்ட திறமையை பாடசாலையில் அவ போன பொழுது கண்டுபிடித்து அவவை மேடைக்கு கொண்டு வந்தது ஒரு பெரிய ஒரு கட்டித்தனம். அப்ப அவன் ஆசையை நிறைவேற்ற வேண்டும்.
ம் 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 ம்
என்ன மேடையில் ஏறுனா என்னவாம்? அப்படி என்றால் இந்த சின்னத்திரைகளை கூடுதலாக இந்த ஆண்கள் தான் பார்க்கிறார்கள்.
என்றபடி அதுதான் அவை விரும்பின விலப்படுறது.
ஓ அதான் அப்படியெல்லாம் பார்த்து ரசிக்கிறதால இவர்களுக்கு இப்படியான ஒரு சந்தேக கண்ணும் மற்றவைக்கு பயப்படுறான்னு சும்மா சொல்லிக்கொண்டு தங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம் ம் ம்
அப்படி செய்யக்கூடாது. ஒப்ப மனைவி யாராவது ஒருவருக்கு ஒரு ஆள் முன்னுக்கு வரைக்கும் மற்றார் துணையா இருந்து அவரை இப்பொழுது பிரான்ஸ்ல இருந்து வந்து கூறிய சகோதரி கூறியது போல தலையடைக்க வாழும் ஆட வேணும், அப்படி உதவியாக இருக்கணும். என சாடி கேட்ட மூடியாக இருந்து கொண்டு இப்படி பெண்கள் நல்லா வரைக்கும் அவைகளுக்கு உற்சாகம் ஊட்டணும்.
கொடுக்கும். நன்றி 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 புஷ்பவதி விஸ்வநாதன்.
இது அந்த மிக்க நன்றி.
புரிந்து கொண்ட உங்களுடைய விடயத்தை.
நன்றி, வணக்கம்.
இன்னொரு இப்படியே முக்கியமானது என்னன்னு சொன்னால், இப்போ சில ஆண்களுக்கு வந்து உண்மையாகவே இது ஒரு சமூக பிரச்சனை அல்ல, அவருக்கு வேறு ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ளே இருக்கும். அதற்கு இந்த சமூகம் என்கின்ற ஒரு காரணத்தை முன்னுக்கு அடுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கல் இருக்கின்றது. எனக்கு தெரியும், இன்னும் சில ஆண்களுக்கு வந்து பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்போ என்னுடைய மனைவி என்பதாகத்தான் அவளை அறிமுகம் செய்து கொள்வதிலே அவருக்கு ஒரு பெருமையாக இருக்கும். இவர் மேடைகளிலே போய் பிரபலியமாகிவிட்டார், தான் அவருடைய கணவன் தான் என்பதை அறிமுகம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வகையான ஈகோ குணம் கூட இருப்பதாக நாங்கள் இதை ஆய்வுக்குட்படுத்துகின்ற பொழுது துறை சார்ந்த நிபுணர்களுக்கு கூட பெற்றுக்கொண்ட தரவுகள் இருந்து பார்க்கிறோம்.
சிலருக்கு இருக்கலாம். ஆனால் பாரதியான எனக்கு அப்படி இல்லை. எனக்கு பிரச்சனை எங்களோட சமுதாயம் வந்து எங்களை நாளைக்கு இப்போ அவங்க சொன்ன மாதிரி சமுதாயம் வந்து நாளைக்கு நல்லா நடத்தணும் எங்களை அது ஒரு சமுதாயத்தில் வந்து இப்போ எல்லாரும் இப்போ வந்து நேய சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து செய்யலாம்னு சொன்னால் நான் ஒத்துக்கொள்வேன். ஆனால் சமுதாயத்தில் வந்து அது அங்கீகாரம் இல்லை. எவ்வளோதான் பேசினாலும் ஒரு முக்கியமான விஷயம் வரைக்கல எங்களை கீழே போட்டுடுவேன். நம்ம நாளைக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்ய போய்க்கல, அம்மா ஆடுறா இதன்றா உங்களுக்கு என்ன கலையா? இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு ஆள் ஆண், அவரும் ஆண் வந்து அவர் வந்து மேடையில் ஏறுறதுக்கே சொன்னவர், நீங்கள் போனீங்கன்னா பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் செய்யும்?
நீங்கள் சொன்ன நீங்கள் முதல். சரி இந்திரகுமார், உங்களோட நிர்ணயமாக இருக்கிறீங்க, உங்களோட பார்வை எப்படி இருக்க போகுது?
நான் கொஞ்சம் கேள்வி கேட்கலாம் உங்கள்கிட்ட.
ஓ கேளுங்க தாராளமே.
சுகமான விஷயங்கள் கேட்கிறேன்.
என்னென்னு சொன்னால் நீங்கள் மேரி பண்ணி தானே இருக்கிறீங்க.
ஓ
மேரி பண்ணிக்க அது ப்ரொப்போஸ் மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக தெரியும், ஒருத்தர் ஒருத்தர் விளங்கி கொண்டிருப்பீங்க.
ஓ
விளங்கி கொண்டிருக்க அவன் கரெக்டர் உங்களுக்கு என்னென்னு விளங்கி இருக்கும்.
ஓ
அப்படி விளங்கி கொண்டு வந்தால் அவன் கலைத்துறை கலை ஆர்வமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அப்படி தெரிஞ்சிருந்து கொண்டு நீங்கள் அவ மறைக்கிறது தவறு என்றுதான் என்னுடைய கருத்து.
இல்லை என்ன பிரச்சனை சொல்லுங்க. அந்த
ஏன்னு ஆரம்பத்திலேயே நீங்கள் மேரி பண்ணிக்கே அவங்க கலையில் ஆர்வம் இருக்குது, அவள் வந்து முழுமையாக அவ தெரிஞ்சாமல் நீங்கள் மேரி பண்ணியிருக்கீங்களா?
ஓ ஓ மறுபடி இல்லை என்ன சொல்லுங்க.
இல்லை இல்லை தானே. அவள் முழுமையாக தெரிஞ்ச நீங்கள் மேரி பண்ணியிருக்கீங்களா? அப்போ அவள் முழுமையாக தெரிஞ்சால் அவ வந்து விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றலாம் உண்டு. மற்றது எங்களோட சமூகம் வந்து ரெண்டு பழமொழியை வச்சிருக்கு. ஒன்று வந்து தாயை போல செயலை நூலை போல, தாயை போல புள்ள நூலை போல செயலைன்னு சொல்லுவேன்.
ம்
மற்றது வாழையில் ஆடின நத்தை வயது போன பிறகு நத்த கால கால ஆட்டுவான்னு சொல்லியெல்லாம் பழமொழிகள் இருக்குது.
ம்
அது எங்களோட சமூகத்தில் புறையூறி போன ஒரு தவறு. ஆனால் அதை நாங்கள் மாற்றணுன்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ சில பேரில் நீங்கள் சமூகத்துக்கு பயப்படுறது வேறு, மற்றது உங்களை விட உங்களோட மனைவி பிரபல்யமாயிட்டால் நீங்கள் ரெண்டாம் தரத்துக்கு போயிட்டீங்கன்றது மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் உங்களோட கதை போகுது எனக்கு. ஏனென்று சொன்னால் இது யதார்த்தமாக நடந்தது. ஒரு பிரபல சங்கீத வித்வான் நித்யஸ்ரீ மகாதேவன், அவ தான் மக்களுக்கு தெரியும், அவருடைய கணவரே தெரியல. அந்த ஒரு மன அழுத்தம் அந்த கணவருக்கு இருந்த அந்த மாதிரி செய்திகள் வந்தது.
இல்லை அதுகளை நாங்கள் ஒத்துக்கொள்வோம்.
ஏனென்று சொன்னால் இல்லை, இது வந்து நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ஏன்னா அப்படியான மன அழுத்தங்கள் எங்களோட சமூகத்துக்கு இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் சில வேளையில் மனைவி பெருசாக வந்தால் கணவனுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி வந்து நான் அறிஞ்ச வரையில் இந்த சூரியகாந்தி என்ற படம் வந்தால் அதில் வந்து அவள் ஜெயலலிதா நல்ல டப் லெவலில் வரைக்கும் முத்துராமன் ஒரு சாதாரண கிளாக்காக இருப்பார்.
ம்
அப்போ அவர்கிட்ட மன அழுத்தத்தை வடிவாக விவரித்து வந்த படம் சூரியகாந்தி. இப்போ இந்த வாதம் வரைக்கும் எனக்கு அந்த சூரியகாந்தி படமும் இந்த வாதமும் தான் சரியாக வந்தது. அதே மாதிரி இந்த இதுகள் வந்து சில சினிமாவிலையும் காட்சியாக வந்தது. அதாவது கல்கி படத்தில் பொருள் தேடும் பூமியில் அருள் தேடும் நெஞ்சம் வேண்டது அந்த பாடல் கூட, அதாவது மனைவி ஒரு பிரபலியமான சங்கீத வித்துவான மேதைக்கு போக மியூசிக் மேடைக்கு போக பிரகாஷ்ராஜ் அதை மறிப்பேன். ஏனென்று சொன்னால் அவருக்கு தன்னை விட தன்னுடைய மனைவி பேரும் புகழும் பெறுறது விருப்பம் இல்லை.
ஓ
அதே மாதிரி தான் உங்களோட அப்ரோச் இருக்குது.
ஓ இல்லை, நான்
இப்போ நீங்கள் நல்லா படம் பார்ப்பீங்க போல இந்திரகுமார்.
இல்லை, நான் சொல்கிற உதாரணங்கள் வந்து மக்களுக்கும் விளங்கும். ஏன்னா அந்த படத்தை பற்றி சொல்கிறேன் என்னதுக்குன்னு சொன்னால் இந்த படத்தை பார்த்த மக்களுக்கு அந்த கருத்து விளங்கும்.
இல்லை இல்லை,
ஓ அதில் நான் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட வயசில் இருக்கேக்கல நான் உங்களை மாதிரி தான் நல்லா இது பேசினான், அப்படி இருக்கணும், புரட்சி இருக்கணும், இது இருக்கணும்னா அவன் அக்செப்ட் பண்ணினான். சமுதாயத்தின் நெளிவு சுழிவுகள் இந்த வயசுல தான் விளங்குது.
மற்ற இன்னும் ஒரு கருத்து இருக்கு எனக்கு என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுடைய மகளோ, இப்போ என்னுடைய மகளோ உங்களுடைய மகளோ அவ மேடையில் ஏறி புகழ் படைக்க இந்த மகள் அது நான் உருவாக்கினேன்னு சொல்லி அந்த ஒரு பெருமையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்கள். அதே நேரத்தில் இன்னொருத்தட்ட மனைவியான மகள், இன்னொருத்தட்ட மகளான உங்களோட மனைவியை பெருமைக்கு போக அது அந்த புகழ் உங்களுக்கு வராதுன்ற ஒரு அச்சமும் உங்களுக்கு இருக்குது.
இன்னொருத்தர் மனைவியில்
அதுவும் ஒரு காரணமாக நான் இதில் சொல்கிறேன்
இல்லை, இதில் இந்திரகுமார் இறுதியாக சொன்ன அந்த விடயம் ஒரு மிக முக்கியமான விடயம், ஒரு உளவியல் சார்ந்த விஷயம். அதாவது என்னுடைய பிள்ளை பெருமைப்படுகின்ற பொழுது, ஒரு விஷயங்களை செய்கின்ற பொழுது எப்பொழுதுமே குறிப்பாக தாய் தந்தையர் சந்தோஷப்படுகின்றார், குறிப்பாக தந்தை பெருமைப்படுகின்றார். ஆனால் அந்த அளவுக்கு தன்னுடைய மனைவியின்பால் அந்த பெருமை இருப்பதில்லை என்றால் அது அந்த பெருமை அவருக்கு வராது. அவருடைய தனித்திறமை, அவரை வளர்த்தது அவருடைய பெற்றோர்கள், எனவே அவரிடமிருந்து ஊற்றாக வந்தது என்கின்ற ஒரு பார்வை இருக்கின்றது. இது மனைவி சார்ந்ததாகவும் இருக்கின்றது. மனைவியும் கணவனை சில இடங்களிலே பொது நிகழ்ச்சிகளுக்கு போகாதே அல்லது மற்ற பெண்களுடன் சேர்ந்து நாடகங்கள் படங்கள் நடிக்கின்ற பொழுது இந்த எனக்கு விருப்பம் இல்லை என்பது போன்ற இந்த விடயங்கள் கூட கணவன் பிரபலியமாகினால் அவரை சுற்றி ஒரு ஃபேன் சோன் வந்து குவிஞ்சு விடும், எனக்கும் அவருக்கும் உறவு கலைந்து விடும், குறைந்து விடும் என்கின்ற எண்ணமுள்ள பிரச்சனை இருக்கின்றது.
என்ற ஒரு அச்சம் இருக்கும்.
இப்போ இந்த ஒரு உளவியல் பின்னணி தான் மிக முக்கியமானது. ஆண்களுக்கு இன்னும் அதிகமாக இருப்பதாகத்தான் உளவியலாளர்கள் கூறுகின்றார்கள். என்றால் என்னுடைய முகவரியால் தான் தன்னுடைய மனைவி அறிமுகமாக வேண்டும், அவருடைய முகவரியினால் எனது முகத்துக்கு முகவரி எழுதப்படக்கூடாது என்கின்ற ஒரு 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 வகையான அனோதிக்க மனோபாவம் என்று தான் அதை கூறலாம். அல்லது ஒரு வகையான ஈகோ தன்மை எங்களிடம் இருக்கின்றதா, குறிப்பாக ஆண் வர்க்கத்திடம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்விதான் இறுதியாக இதில் தொக்கி நிற்கிறது. என்ன ஒரு நேர அழைப்பிலே. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ரவி செல்லத்துரை.
வணக்கம் சார். முதற்கண் உங்கள் அனைத்து கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு,
உங்களுடைய சத்தம் தெளிவாக கேட்கவில்லை. நான் நினைக்கிறேன் தொழில்நுட்பத்தில் ஏதாவது பிரச்சனையோ அல்லது நீங்கள் சற்று உரத்து பேசு.
நான் உரத்து தான் பேசுகிறேன். சில பல தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம்.
நீங்கள் ஸ்பீக்கரில் பேசுறீங்களா?
இப்பொழுது
இல்லை, நீங்கள் ஸ்பீக்கரை நிப்பாட்டி போட்டு ஃபோனை காதில் வச்சு பேசுங்க.
ஆமாம், இப்பொழுது ஸ்பீக்கர் இல்லாமல் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
சரி, பேசுங்க பேசுங்க.
சில வேளை உங்களுடைய தெளிவாக இருக்கிறதா?
கொஞ்சமாக தான் இருக்குது, நாங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம்.
ஏண்டா ஏற்கனவே தெளிவில்லாம தான் கதை சொல்றோம், அப்புறம் அதுக்கு ஏன் தெளிவில்லாம இருந்தா இன்னும் கஷ்டம் தானே உங்களுக்கு. மற்றது இப்ப இந்த கதையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். இப்ப இது வந்து இவர்கள் இருவரும் பாத்திரமாக நடிப்பவர்களை அன்றி கதாபாத்திரங்கள் அல்ல.
ம் ம்
மற்றது என்னென்றா சாம் ஒரு பிரச்சனை என்றால், இப்ப சொல்வதெல்லாம் உண்மையிலேயே என்றால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்துதான் அங்கே தங்கள் கருத்தை சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
ம் ம்
இப்ப இங்க இப்ப அதாவது விவேக் அவர்கள் பாரதியாகவும் சகோதரி அவர்கள் சுமதியாகவும் பேர் மாற்றி நடித்துக் கொண்டிருந்தாலும் இதுல பிரச்சனை என்னன்னா பாரதி வந்து சமுதாயத்துக்கு பயப்படுறார். இப்ப சமுதாயத்துல பக்தி இருக்க வேணுமே தவிர பயம் இருக்கக்கூடாது.
ம்
நாங்கள் வந்து சமுதாயத்துக்கு பயப்படுகிறோம் ஒழிய பக்தியோடு இருக்கிற அவர் பயப்படுறார் என்றால் இப்ப பாரதி சுமதி என்று வந்த பேர் மேடையில ஏறினா போனா தந்த பேர் சுமதி பாரதி என்று வந்துருமோன்னு பயப்படுறார். இந்த அவன் அது ஒரு மற்றது இன்னொன்று இருக்கிறது. இந்த சமுதாயத்தில குறை கூறி கதைத்துக் கொண்டிருப்பவர்கள் எங்க இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டா தான் மற்றாக்களை பற்றி குறை கூறி கதைக்கலாம் போயிருந்தேன்ற ஒரு பயம் வந்துடும்.
ம்
அந்த பயம் இருக்கு. இப்ப சில வேளை இவர்கிட்ட அந்த தன்மை இருக்கலாம். மற்றாக்கள்கிட்ட குடும்பங்களை பற்றி குறை கதைத்து கொண்டிருந்தா இவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்து மனைவி மேடையில இருக்க ஒரு ஆள் நீர் உங்களை எல்லாம் காய்ச்சி சொன்னீங்க, அந்த மனைவி மேடையில ஆடுறது.
ம் ம் ம்
அப்ப அதுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் அந்த பெண் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை தன்னுடைய திறம், இந்த நாட்டில எல்லாம் பாருங்க, இந்த வெள்ளையை இனத்தவர்கள் ஒரு மேடையில் ஏறி நடித்து விட்டால் அதை பெருமையாக கதைக்கிறார்கள்.
ம்
ஆனா நாங்கள் அந்த சமுதாயத்திலிருந்து வாழ்ந்து வளர்க்கப்பட்ட வந்த நாங்கள் இதிலிருந்து விடுபட கொஞ்சம் பயப்படுறோம் என்றால் சமுதாய பயம் இருக்கு. ஆனா அடுத்த சந்ததியில இந்த பிரச்சனையே இல்லை. ஆனா இதே இப்ப இஷ்ட நேரம் இந்த வானொலியில கதைக்கிறது, தொலைக்காட்சியில் நடிக்கிறேன்லாம் கேட்டா உடனே கேட்போம், அதான் உங்களுக்கு பொம்பளை பிள்ளைகளோ ஆம்பளை பிள்ளைகளோ.
ம்
அப்ப நாங்க சொல்றோம் ஆம்பளை பிள்ளைன்னு சொல்ல, அதுதானே வார்த்தை இப்படி கை தோண்டி திரியுது. சமுதாயம் அப்படி பயப்படுத்தி வைத்திருக்கு. ஆனா அவர்கிட்ட பயத்திலும் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனா இருந்தாலும் அந்த அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த சந்தர்ப்பத்தை, பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சந்தர்ப்பத்தை அவர் கொடுப்பார் என்றால் காலாவட்டத்தில் அது மறைந்து போய்விடும் என்றதான் எனக்கு கருத்து. ஆகவே குறை கூறுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். குறை கூறுவதற்கு பயந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த சமுதாயத்தில் நாங்கள் மேல்நிலை அடைய முடியாது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி வாராவாரம் இந்த நிகழ்ச்சியை நடத்துவீர்கள்.
ம்
ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்பொழுது 11 மணி ஆகிறது, நாங்கள் படுக்கைக்கு போக வேண்டிய நேரம் என்பதால் கலந்து கொள்ள கொஞ்சம் கடினமாக இருக்கிறது கூறி குறிப்பிடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். செய்திகள் ஒரு மணித்தியாலத்துக்கு மாறியதை தொடர்ந்து 10 மணி தொடக்கம் 9 மணி தொடக்கம் 10 மணி வரைக்கும் என்றால் ஐரோப்பிய நாடுகளிலே 10 தொடக்கம் 11 வரை அந்த விடயத்தை தான் அவர் விழித்திருக்கின்றார். என்ன செய்வது, எங்களுடைய நிகழ்ச்சி நிரலினுடைய கனதி அப்படி இருக்கின்றது. புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். நேரடியாக கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் இந்த மறு ஒளிபரப்புகள் செய்கின்ற பொழுது இந்த விடயங்களை பற்றி நீங்கள் பார்க்கலாம் நினைக்கிறேன். இன்னொரு நேருடைய அழைப்பு எடுக்கலாமா? ஆம், என்னோட நேருடைய அழைப்பையும் எடுத்துக்கொண்டு நிகழ்ச்சி நிறைவு செய்து கொள்வோம். இந்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு நீங்கள் இறுதியாக பேருகா நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்றது உங்களோட கருத்துக்கு நான் வருகிறேன். ஒரு நேர் அழைப்பிலே. வணக்கம். வணக்கம்,
வணக்கம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
யார் பேசுறீங்க?
இங்கே நான் ஈஸ்வரன், லண்டன்ல இருந்து கேட்கிறேன்.
வணக்கம் ஈஸ்வரன், சொல்லுங்க.
இது ஒரு சோசியல் செட்டப் ப்ராப்ளம். இது வந்து ஒரு சமூக பிரச்சனை தான். பாரதிய சைட்லையும் ஓரளவு நியாயம் உண்டு தான். ஆனால் சமூகத்திற்கு முழுக்க பொறுப்பாளர் கொடுக்க முடியாது. ஆனால் மனைவி நாடகத்தில் வேறொரு பாத்திரத்துக்கு மனைவியாய் நடிக்கும் பொழுது கணவன் சபையிலிருந்து பார்ப்பது என்பது ஒரு சகிக்க முடியாத ஒரு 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 திலசங்க ஒரு ஒரு கட்டம். மற்றது பாரதி ஏற்கனவே கூறும் பொழுது கல்யாணம் முடித்து 10 வருஷம், மூத்த பிள்ளையின் வயது 15 என்று சொல்லக்கூடிய மேல்நாட்டு வளமுறையில வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர் இப்படி கதைப்பதும் ஓரளவு ஒரு கொன்ற இண்டிகேஷன்.
இல்ல சாரி ஐயா, கடைசி மகனுக்கு 10 வயசுன்றதை மாறி சொல்லிவிட்டேன்.
ஏன்னா மேல்நாட்டு வளமையில வாழ்றார், ஆனால் சம்பிரதாயத்தையும் சமூகத்தையும் பற்றி ஆணித்தரமாக கூறுகிறார். அதை நான் ஒரு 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 பகுதிக்கு நான்
இல்லை ஐயா,
இல்லை இல்லை, சரி,
கூறுகிறேன்.
கடைசி மகனுக்கு 10 வயது என்பதை வாய் தடை மாறி 10 வருடம்னு சொல்லிவிட்டேன்.
நானும் இப்ப வாய் தடுமாறி சொல்லிட்டேன் போல கிடக்குது, மன்னித்துக் கொள்ளுங்க.
நன்றி. மிக எள்ளல் சுவையுடன் இந்த
இவருக்கு பாரதிக்கு 2 குறைகள் இருக்கலாம். ஒன்று, இப்படியே நடித்து கொண்டு போனா எதிர்காலத்துல தன் மனைவி தன்னை விட்டு போயிடுவாவோ என்ற ஒரு சந்தேகம், அதாவது பெரிய ஒரு நம்பிக்கை ஈனம் ஒன்று வரலாம் என்ற ஒரு சந்தேகம். மற்றது தானறியாத ஒரு பொறாமை, மனைவி தன்னை விட போயிட்டாண்டு.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய கருத்துக்கு நாங்கள் புரிந்து கொண்டோம். உங்களுடைய எள்ளல் சுவையாக நகைச்சுவை உணர்வுடன் அந்த விடயங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு வந்திருக்கிறோம். மிக சொற்ப நேரம் இருக்கிறது. கிளையிலே நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களும் கூற வேண்டும் மிகச் சுருக்கமாக. பேருகா.
பாரதி என்ற கருத்துல இருந்து தெளிவா தெரியுது, உங்களோட ஈகோவை நீங்க சமுதாயம் என்ற ஒரு போர்வைக்குள்ள அடக்கி வச்சிருக்கொள்றீங்க. உங்களோட ஈகோவை விட்டு கொடுக்க முடியாம சமுதாயம் சமுதாயம் என்று ஏதோ ஒரு ஒப்ஜெக்ட் மேல நீங்க உங்களோட பழியை கொண்டே சுமத்துறீங்க. அது தெளிவா தெரியுது. ஒரு விஷயம் கேட்கிறேன், இப்போ உங்களுக்கு என்ன பாரதியா உங்களுக்கு என்ன விருப்பம்?
இல்லை, பாரதியா வந்து எனக்கு எல்லா ஒரு விதமான ப்ராப்ளம் எங்களுக்கு இல்லை. இதே ஒன்று மட்டும் எனக்கு
இல்ல, உங்களை தனிப்பட்ட ரீதியா உங்களோட தனித்துவத்தை எதுல காட்ட விருப்பம் உங்களுக்கு?
தனித்துவம் என்று சொன்னால் ரெண்டு பேருக்கும் அப்படி எனக்கு தனித்துவம் என்று நீங்கள் கேட்குறேன்னு சொன்னால் நாங்கள் தனித்துவமாக சந்தோஷமாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறோம்.
உங்களோட தனித்துவம் என்ன? நான் அதை கேட்கல. பாரதி என்றா அதை எப்படி வெளியே தெரியும்? பாரதி என்றா எப்படி உங்களோட தனித்துவம் என்ன?
உங்களோட தனிப்பட்ட பர்சனாலிட்டியை பற்றி கேட்குறா உங்களுக்கு.
பாரதியார் என்றால் சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவனாக நான் ஒரு இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன், அவ்வளவுதான். பெருசாக ஒன்றும்
ஓகே, சமுதாயம் நாளைக்கு சொல்லுது நீங்கள் இன்ஜினியரா ஒர்க் பண்றதால இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை வருது, அல்லது உங்களோட மனைவி சந்தேகப்படுறாவா நீங்க இன்ஜினியரா ஒர்க் பண்றீங்க, வேற இடங்களுக்கு போறீங்க, 4 பெண்களோட பழகுவீங்களேன்னு சந்தேகப்படுறாங்களா? இல்ல இல்ல.
ஒரு விதமான ப்ராப்ளம் எங்களுக்கு இல்லை.
அப்ப ஏன் அந்த ஒரு மனப்பாங்கு, அந்த ஒரு விட்டு கொடுக்குற மனப்பாங்கு, உங்களோட மனைவிக்குள்ள உள்ள இருக்கிற அந்த விட்டு கொடுக்குற மனப்பாங்கு ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்றது கேள்வி.
சரி, இல்லை, நிறைய கேள்விகள் இருக்கிறது வேறுகாக. ஆனால் எங்களுக்கு கேள்விகளுக்கான பதில்களை தோண்டி எடுப்பதற்கான நேரம் குறைவாக இருக்கிறது. ஒரே ஒரு நிமிடம் இருக்கிறது. மிகச் சுருக்கமாக ஒரு 10-15 வினாடிகளில் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள். இப்போ ராஜேஷா சொல்லுங்க. ராஜேஷ் என்ன நினைக்கிறீங்க இந்த பிரச்சனை?
நான் வந்து சொல்லுவேன் என்னென்னா, வெளிநாட்டில் பெண்கள் வந்து 4 சுவருக்குள்ள அடங்கி இருந்தால் அவ மன அழுத்தத்துக்கு உள்ளாகினான். அப்போ வெளியில் போய் தமிழ் ஸ்கூல் அப்படி இப்படின்ட்டு போய் கலை நிகழ்ச்சிகள், ஸ்போர்ட்ஸ் மீட் அதுகளுக்கு போய் அவைய வந்து தங்களோட மனங்களை ஹாப்பியாக்கி வச்சிருக்கணும்.
செய்தால் தான் அந்த வேணும். டாக்டர் விவா,
ஓ, எனக்கு வந்து பெண்கள் ஆண்களைப் போல அவர்களும் வந்து மேடை நிகழ்ச்சியோ எல்லா நிகழ்ச்சியும் செய்யணும். பெண் ஆண் என்ற வித்தியாசம் இல்லாமல் அவர்களுக்கு எது சந்தோஷமாக இருக்கிறதோ மற்றவர்களை தாக்காத முறையில் அவர்கள் நிகழ்ச்சி செய்ய வேணும். ஆனால் சமுதாயம் வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கும், அவர்களை நாங்கள் இக்னோர் பண்ணோம்.
சமுதாயம் சமுதாயம் என்று எல்லோரும் கூறுகின்றோம். நான் ஏற்கனவே கூறுவதைப் போல, ஒவ்வொரு தடவை கூறுவதைப் போல, சமுதாயம் என்பது கட்டிடங்களும் தளபாடங்களும் மேசை கதிரைகளும் அல்ல. நானும் நீங்களும் இதில் இருக்கக்கூடிய இந்த 5 பேரும் இதை ஒத்த சமுதாயம், மக்கள் தான் சமுதாயம். எனவே சுய சந்தோஷ மகிழ்வளிப்புக்கான ஒரு புதிய மாற்றத்துக்கான முனைப்புகளை நாங்கள் எல்லோரும் முனைய வேண்டும் என்கின்ற ஒரு முத்தாய்ப்பான சிந்தனை இந்த நிகழ்ச்சி கூடாக வழித்தருகிறது நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் உங்கள் அனைவருக்கும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக, முரண்முடிவு நிகழ்ச்சி சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். அன்புறவுகளை மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு Muranum mudivum கருப்பொருளுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே.